தமிழ் சினிமால ரகுமானோட இசை எவ்வளவு முக்கியம் அப்படின்றது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான்.
தமிழ் சினிமாவில் மட்டும்தான் முக்கியமா?
சரி ரைட்டு, உலக சினிமாக்குன்னு வச்சுப்போமா.
ம். அது சரி.
ரகுமானோட டைமென்ஷன் அப்படின்றது வந்து நிறையாவே கொடுத்துருக்கிறாரு. அதுவும் நம்ம கேட்டுட்டு இசையிலேருந்து ஒரு மாறுபட்ட இசை அப்படின்னே சொல்லலாம். அதுல எங்க இருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னா ரோஜால இருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சு.
நம்ம கேட்டுட்டு இருக்க இசையிலேருந்து மாறுபட்ட இசைனா நீ இங்க இளையராஜா காலத்திலே பிறந்துட்டியா? எனக்கு புரியல. என்ன இளையராஜா சாங்ஸ் கேட்டு பழக்கப்பட்டவனுக்கு அது புதுசா இருக்கு.
ஏப்பா ஒரு இன்ட்ரோக்குன்னு ஒரு வரமுறை இருக்கு. சில இதெல்லாம் கொடுத்தாலும் அது வரும். அது ஒன்னொன்னு குறுக்கேள்வி கேட்கணும்னா எல்லாரும் கேட்கலாம். அப்படி என்ன நீ பார்த்துட்ட, என்ன நீ பேசிட்டெல்லாம் கேட்கலாம்.
இல்ல, நீ பிறந்ததுலேருந்தே rahman சாங்லாம் கேட்டு தான் வளர்ந்துருப்ப.
இப்படி இல்லை யதார்த்தத்தை மட்டும் பேசணும்னா வீடியோல பேசவே முடியாது.
இளையராஜா சாங் கேட்டவங்களுக்கு அது புதுசா இருக்கு.
எவன் இன்டர்வியூமே நீ கேட்கவும் முடியாது.
சரி வா.
அப்படி என்ன நீ படம் எடுத்துட்ட, அப்பையில இருந்து நீ படம் எடுக்கிறியான்லாம் கேட்கலாம்.
சரி வா வா.
இல்ல அப்படி சொல்ல வரல, ஒரு இன்ட்ரோவா அப்படி கொடுத்தா நல்லா இருக்குமேன்னு தோணுச்சு. சரி, rahman பத்தி பேச போறோம்.
ம்.
ஏன்னா நான் இன்னைக்கு அவருக்கு பர்த்டே, அதனால முக்கியமான விஷயம் உனக்கு என்ன பிடிக்கும் எனக்கு என்ன பிடிக்கும்ன்றதான் ஆரம்பிக்க போறோம்.
ம். ம்.
சரி சொல், rahman அப்படின்னு உனக்கு என்ன ஞாபகம் வருது?
பொதுவாக ஏஆர்னாலே ரெண்டு வகையாக பிரிப்பாங்க.
ம்
90s AR, இப்போ 2K AR அப்படின்ட்டு.
ம் இப்போ பீட்டா ஏஆர் நீ தானே சொன்னப்பா 20 2000.
பீட்டாவாது 20 அது புதுசாக வர்றவங்க பீட்டா, அப்போ ஆல்ரெடி இருக்கிறவங்க பீட்டாவாக மாற மாட்டாங்க.
சரி ரைட்டு. இல்லை இப்போ சொல்றேன், இப்போ பிரிக்கணும்னா அப்படி பிரிச்சுட்டு போயிடலாம்.
ம். ஆமாம். இப்போ அந்த மாதிரி நிறைய பேர் ஃபேவரட்டாக சொல்லும்போது இல்லை எங்கெல்லாம் 90s தான் பிடிக்கும், முன்னாடி மாதிரி ஏஆர் இல்லையே.
ம்
இப்போ யுவனுக்கு வந்து பிரிப்பாங்க, படத்துக்கு படம் கம்பேக்னு சொல்கிற மாதிரி ஏஆர் வந்து இந்த மாதிரி பிரிப்பாங்க. எனக்கு அதில் உடன்பாடு கிடையாது.
ஆ
எனக்கு ஏஆர்னா ஏஆர் தான், 90s வேற 2K வேறெல்லாம் கிடையாது.
ஓகே, ஒரு ஃபேட் அவுட் ஆகாத ஒரு மியூசிக் கொடுக்குறாருன்னா அது ஒரு தான்.
ஆமாம். அது இன்னைக்கு கலாச்சாரத்துக்கு வந்து ஒரு இன்ஸ்டாகிராம் ரீல்ஸு அந்த ஹூக்கு இதுக்கு பழகி ரொம்ப ஃபாஸ்ட் ஃபுட்டாக வந்து நம்ம கன்சியூம் பண்ணிட்டு இருக்கோங்கிறப்போ அனிருத் மற்ற மியூசிக் டைரக்டர்ஸ் எல்லாம் தேடி போகிறோம். ஆனால் ஏஆர்ஆர் வந்து அவரோட ஸ்டைலை மாற்றிக்கல. ஸ்டைலை மாற்றிக்கலாம் நான் எந்த வகையில் சொல்கிறேன்னா, எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறதுல வந்து ஒரு இதுவும் அவர் மாற்றிக்கவே இல்லை. அவருக்கு அந்த பாட்டு வந்து ஹிட் ஆகுது அதெல்லாம் தாண்டி அவர் ப்ரையாரிட்டைஸ் பண்ணுறது வந்து இந்த பாட்டில் நம்ம என்ன வித்தியாசமாக பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான்.
ஓகே, இந்த இளையராஜா வர்சஸ் rahman அந்த சண்டைக்கெல்லாம் நம்ம போகாம அவர் ஒர்க் பண்ண டைரக்டர்ஸ்னு ஒன்று இருக்குல்ல.
ம்.
இப்போ இளையராஜா வந்து ஒரு டைரக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணிட்டே இருந்தாருன்னா அவங்களுக்கான ஒரு காம்போவாக இருக்கும்.
ம்.
பாரதி ராஜா அப்புறம் வந்து மணிரத்னம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கான காம்போல rahman ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது நிறைய கிரிட்டிசிசம் இருந்துச்சு. இப்போ இந்த காம்போல இருந்து வெளியே வராங்க அப்படின்னா எப்பேற்பட்ட பாட்டு வரப்போகுது, நமக்கு பிடிக்குமா, இந்த காம்போ செட் ஆகுமா அப்படின்ட்டு.
இது பரவாயில்ல, முத்து படத்தெல்லாம் வந்து கல் விட்டாங்க. அது இந்த மாதிரி எப்போ வந்து தேவா தான் பண்ணிட்டு இருப்பாரு, இல்லை அதுக்கு முன்னாடி வந்து இளையராஜா பண்ணிட்டு இருப்பாரு சூப்பர் ஸ்டாருக்கு.
ஆமா ஆமா.
rahman ஃபர்ஸ்ட் பண்ணும்போது பாடல்கள் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆனது கேட்டு யாருக்குமே பிடிக்காம கல் விட ஆரம்பிச்சிட்டாங்க ரஜினி ஃபேன்ஸ்.
இல்ல முத்த ஆல்பம் அந்த டைம்ல யாருக்கும் பிடிக்கலையா?
ஆமா.
என்னப்பா சொல்ற, ஆச்சரியமா இருக்கு.
ஏஆர்ஆர் வந்து இப்போ ஃபேஸ் பண்றாருன்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஸ்லோ பாய்சனு அந்த ராயன் படம்லாம் வந்து என்ன திட்டிட்டு அதுக்கப்புறம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்களே, இது அவர் அப்பையிலேருந்தே ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காரு ஸ்லோ பாய்சனுங்கிற மேட்ரு.
அதுதான் இப்ப அந்த காம்போவை வந்து எந்த ஒரு டிசப்பாயின்மெண்ட் இல்லாம அவங்களுக்கு பிடிக்க வச்சது rahman தான்.
ம்.
அடுத்தடுத்த காம்போ வருது, பாரதி ராஜா மணிரத்னம்னு வரும்போது அந்த பாட்டு எங்கேயுமே இளையராஜா அளவுக்கு இல்லை அப்படின்ற அளவுக்கு சொல்ல வைக்கல.
இளையராஜா வந்து ரஜினியோட இன்ட்ரோ சாங்க்கு ஒரு ட்ரெண்ட் செட் பண்ணாரு.
ம் ஒரு ட்ரெண்ட் வச்சிருந்தார்.
தேவா ஒன்று செட் பண்ணாரு.
ம்
ரஹ்மானோட ட்ரெண்டு தான் வந்து இன்னைக்கு வரைக்கும் அனிருத் முதற்கொண்டு தலைவர் படம்னா இப்படிதான் இருக்கணுங்கிற ஒரு ட்ரெண்ட் ட்ரேட்மார்க் ஒரு இதை செட் பண்ணது வந்து rahman சார் தான்.
அவங்க ட்ரெண்ட் பண்ணி வச்சதா ஒரு அட்ரினலின் ரஷ்ஷா அப்படியே தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வராங்க.
இன்னும் பயங்கரமா பண்ணாரு இவரு. இன்னும் ப்ரொஃபஷனலா வந்து எஸ்பிபியை கூட்டு வந்து நம்ம ஒரு லிஸ்ட் அடுக்கணும்னா போயிட்டே இருக்கும், அந்த மாதிரி இருக்கும்.
இப்போ ரஜினி சார் இன்ட்ரோ அப்படின்னாலே எஸ்பிபி சார் வாய்ஸ், அதை ட்ரெண்ட் ஆக்கி விட்டது rahman அப்படின்றது மாதிரி.
ஆமா. ஆமா.
அந்த காம்போவை ரொம்ப நமக்கு வெறுக்க வைக்காம அது தொடர்ச்சியாக கொண்டு வந்தாரு. அடுத்து நியூ டைரக்டர்ஸ் இந்த மாதிரியான விஷயங்களுக்கும் அந்த டைம்ல rahman தொடர்ச்சியாக வந்தார். நிறைய படங்கள்ல வந்து யார் டைரக்டர்னு தெரியாது, பட் rahman மியூசிக் காண்டி படம் பார்த்தது இருக்கு.
நமக்கு நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் இந்த அப்பையில உள்ள ஹீரோஸ், இந்த குணாலு, அப்பாஸ், வினீத்னு நினைக்கிறேன்.
அதான் காதல் தேசம், காதல் அந்த மாதிரியான விஷயங்கள்.
இல்ல இந்த ஆக்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க படங்கள் வந்து பெருசா பார்த்துருப்போமான்னு தெரியாது. நான் அவங்கள பாடல்கள்ல பார்த்துருப்போம் நிறைய. அதுக்கு நிறைய காரணங்கள் வந்து அப்பையில உள்ள மியூசிக், 90s music, அது அந்த மாதிரி நிறைய சொல்லலாம்.
அதான் காதலர் தினம், காதல் தேசம் இப்படின்ட்டு பல படங்கள் வந்து டைரக்டரா எனக்கு யாரும் தெரியாது.
ஆமா. ம்.
காதலர் தினம்லாம் மணிரத்னம் எடுத்தாருன்னு ரொம்ப நாள் நம்பிக்கிட்டு இருந்தேன்.
ம்.
அப்புறம் தெரியும் சார், இல்லை அது வேற ஆள் எடுத்திருக்கிறாரு போல அப்படின்ட்டு.
கதிர், டைரக்டர் கதிர் எடுத்தாரு.
கதிர் எடுத்திருக்கிறார் போல அப்புறம் தான் தெரிஞ்சுது. ஏன்னா அந்த டச்சும் அப்படிதான் இருக்கும். அந்த லவ் அப்படின்றது வந்து இந்த மணிரத்ன படங்கள்ல நான் இப்போ பார்த்துட்டு அப்போ பார்க்கும்போது சைட்டு அது மணிரத்னம் எடுத்திருக்காரு போல அப்படின்ட்டு.
ம்.
அதனாலதான் rahman போட்டிருக்காரு பாட்டு.
ம்.
ரகுமான்னாலே மணிரத்னத்துக்கு சங்கருக்கு மட்டும் தான் போடுவாரு அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
ம்.
அப்புறம் தான் தெரிஞ்சு சரி இன்னும் பல படங்களுக்கு வந்து ஒரு புதுசாக கொடுத்துருக்காரு. அந்த பாட்டு மூலியமா தான் அந்த படத்துக்கு ரீச்சே கிடைச்சிருக்கு அப்படின்றதுதான்.
அது நிறைய மியூசிக் டைரக்டர்ஸ் வந்து பண்ணியிருப்பாங்க. இளையராஜா அவர்கள் வந்து அவரோட பாட்டை வந்து எப்படின்னா ரொம்ப ஒரு அந்த படமே பெருசா நல்லா இருக்குது, விஷுவலாகவும் வந்து கொலை பண்ணி வச்சிருப்பாங்க. அதுக்கு வந்து உயிரை கொடுத்து போட்ட மாதிரி போட்டிருப்பாரு. அதே மாதிரி யுவன் சங்கர் ராஜாவும் பண்ணியிருக்காரு. சின்ன சின்ன படங்கள்லாம் பண்ணி பயங்கர ஹிட் பண்ணி விட்டுருக்காரு. அதே மாதிரி ஏஆர்ஆரும் அவரோட ப்ரீவியஸ் ஸ்டேஜ்ல அது மாதிரி நிறைய பண்ணியிருக்காரு.
rahman வந்து தன்னோட ஜாம்பவான்கள்லாம் பாட வச்சிருக்கிறாரு நிறையா.
ம்.
தாசா அந்த மாதிரியான பல விஷயங்கள் வந்து பாட வச்சிருக்காரு. இளையராஜா மட்டும் தான் பாட வைக்கலன்னு நினைக்கிறேன். மற்ற எல்லாருமே ஒரு எம்எஸ்வி அந்த மாதிரியான பல மியூசிக் டைரக்டர்ஸ் வந்து பாட வச்சிருக்காரு.
இப்ப யுவன், அனிருத் முதற்கொண்டு எல்லாரையும் பாட, சந்தோஷ் நாராயண் இப்ப ராயன்ல பாட வச்சிட்டாரு.
ஆமாம், சந்தோஷ் நாராயணன், வாட்டர் பாக்கெட்டு,
ஆமா. இந்த மாதிரி அவரு இந்த யூனிக்கான ஒரு வாய்ஸ் வந்து எப்பவும் பாட வச்சுட்டே இருப்பாரு. ஒவ்வொரு செட்லயும் ஒவ்வொரு பேட்ச் மாதிரி வச்சிருப்பாரு. அதாவது ஒரு 5 வருஷத்துக்கு நான் இவங்களை தான் யூஸ் பண்ணுவேன் தொடர்ந்து. எஸ்பிபி, உன்னிகிருஷ்ணன் இவங்கெல்லாம் வந்து ஒரு இதுனா, அப்புறம் அதுக்கப்புறம் வந்து புதுசா வந்து யாரா இருக்கும், பென்னி தயாளு, நரேஷ் ஐயரா, இந்த மாதிரி வரிசையா இறக்குவாரு.
இவங்கெல்லாம் எனக்கு சூப்பர் சிங்கர் வந்ததுக்கப்புறம் தெரியும், இவங்கெல்லாம் சிங்கர் போல அப்படின்ட்டு.
இப்போ வந்து பார்த்தோம்னா அந்த யங்ஸ்டர்ஸ் அப்பப்போ யார் யங் ஜென்ரேஷன் அப்படின்ட்டு அந்த மாதிரி தேடி கொடுப்பாரு.
ம்
இப்போலாம் பார்த்தீங்கன்னா சாங் பயங்கரமா இருக்கும். ஆனா அந்த சிங்கரோட எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தோம்னா பெருசா இருக்காது.
ம்
அதுக்கு முன்னாடி பெரிய பாடல்கள் பாடியிருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அடையாளமே வந்து அந்த இவரோட பாடல் தான் இருக்கும். இப்போ ரக்ஷிதான்னு ஒருத்தவங்க வந்து இந்த பாட்டு பாடியிருப்பாங்க, பத்து தலை நிறைய.
அது சூப்பர் சிங்கர்ல தானே இருந்தாங்க ரக்ஷிதா.
ஆமா, வெந்து தணிந்தது காடு, இதெல்லாம் நிறைய பாட்டு பாடியிருந்தாங்க.
ம்
ஹிந்தி சாங்லேயும் ஹிந்தி படங்களையும் வந்து பாட வச்சாரு அவங்கெல்லாம். அப்புறம் அந்த பத்து தலையில ஒரு பாட்டு இருக்கும்ல, தீம் சாங் ஒன்று இருக்கும்ல, ஒசரட்டும் பத்து தலை, அவங்கெல்லாம் வந்து இப்போ வரை யூஸ் பண்ணிட்டு இருக்காரு.
பத்து தலை.
இந்த மாதிரி வந்து அந்த அந்த பேட்ஸ் வந்து மாத்திக்கிட்டே இருப்பாரு ஏறாத பொறுத்த வரைக்கும்.
அது மாதிரி நியூ டேலண்ட்ஸை பார்த்துட்டாரு அப்படின்னாலும் அதை கிராப் பண்ணி கொண்டாந்து தான் இசையில பாட வைக்கிறதுன்னு பண்ணிட்டு இருப்பாரு.
ஆமா, அதெல்லாம் மொழி கடந்து தூக்கிட்டு வருவாரு.
இங்க மட்டும் இல்ல, தமிழ்ல மட்டும் இல்ல, ஹிந்தியில யாரோ ஏதோ ஒரு இதுல பாடிட்டு இருப்பாங்க, அவங்களும் கூட்டு வருவாரு.
ஆமா.
இந்த பம்பா பாக்கியாலாம் வந்து அவர் தான் நல்லா யூஸ் பண்ணாரு. அவர் ரொம்ப லேட்டா தான் வந்து வந்து பாட ஆரம்பிச்சாரு. ரொம்ப குறைவானதான் யூஸ் பண்றாரு அவரு சீக்கிரம்.
அதே மாதிரி இந்த அமெரிக்கா சுற்றுப்பயணம் போறாரு, அங்க ஏதாவது ஒரு டேலண்ட்டை பாக்குறாருன்னா அங்க கூட்டு வந்து பாட வைப்பாரு சிஸ்டீரா மாதிரி.
ம்.
இப்படி பல இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு.
அந்த அவர் மியூசிக் வந்து எப்படி ரிசர்ச் பண்றாரு, என்னென்ன பண்றாரு, அவர் அதுக்காக வந்து எவ்வளவு மெனக்கெடல் போடுறாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு டாக்குமெண்ட்ரியா அமேசான்ல பண்ணியிருப்பாங்க.
ம்.
ஹார்மனி வித் ரஹ்மான் நினைக்கிறேன், a. r. rahman நினைக்கிறேன். அந்த இதெல்லாம் ரொம்ப பயங்கரமா இருக்கும். அதெல்லாம் டைம் கிடைச்சா பாருங்க, சூப்பரா இருக்கும்.
ஓகே. ஒரு மியூசிக்கா நிறைய பேர்த்துக்கு இன்ட்ரெஸ்ட் வர வச்சு பல பேரை உள்ள கொண்டு வந்தது ரஹ்மானோட வந்தது வருகைக்கு அப்புறம் தான் அப்படின்னு நான் சொல்லலாம்.
ம்.
அதுக்கப்புறம் எர்ரா கீபோர்டை எடுத்துட்டு போனவங்க வந்து நிறைய பேர்.
ம்.
அதில் வந்தவங்க தான் விஜய் ஆண்டனி, யுவன் கூட சொல்லியிருக்கிறாரு, அந்த ரோஜாவெல்லாம் பார்த்துட்டு தான் நான் வந்து அடுத்து மியூசிக் போடணும். யார்?
ஒட்டுமொத்த சவுண்டே மாத்தினாரு அவரு.
ஆமா,
இது வரைக்கும் இந்தியன் சினிமா இல்ல தமிழ் சினிமான்னு கேட்டு பழக்கப்பட்ட சாங்ஸ்லாம் ஒரு ரகம்னா, இவர் வந்து அந்த சவுண்டிங்ஸு இப்படிலாம் இருக்குமா மியூசிக்ல அப்படிங்கிறத இங்கே பண்றாரு.
இந்த எலக்ட்ரானிக் விஷயங்கள்லாம் உள்ள கொண்டு வந்தது அவர் தான்.
அது எலக்ட்ரானிக் விஷயம் அப்படின்ட்டு இங்க வெஸ்டர்ன்ல இருந்து இங்க அதை வந்து இன்கார்பரேட் பண்ணதோட மட்டும் அவரோட பங்கு முடியல. இவர் வந்து புது ஃபார்முலாவே ஒன்று உருவாக்குனாரு. அப்ப அதனால வந்து இப்ப அங்கேருந்து இங்க இது இம்போர்ட் பண்றதோட அவர் வேலை முடியல. இது இவர் ஒன்று பண்ணார் அதை வச்சு. அதுதான் வந்து அவரோட பெரிய கான்ட்ரிபியூஷனா பாக்குறேன்.
எப்படி ஒரு 5-6 படங்களுக்கு அப்புறமே அவர் பாலிவுட் போயிட்டாரா? ஏன்னா நம்ம ஒரு கட்டத்துல இங்க தமிழ்ல கேட்டுட்டு இருக்கும்போது நிறைய பாலிவுட் படங்களுக்கும் அங்க தொடர்ச்சியா பண்ண ஆரம்பிச்சார்.
ஆமா,
அதனால தான் அதை கேட்டேன். ஏன்னா அது அங்க பண்ணிட்டு இருக்கும்போது தான் இன்னும் என்ன தமிழை விட அங்க நல்லா பண்றாரே அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள்லாம் கேட்டோம்.
அது அது ஒரு சண்டை ஏஆர்ஆர் ஃபேன்ஸ்குள்ள. தமிழ்ல நல்லா பண்றாரா பிரிஞ்சுக்குவாங்க, மொழி மொழியா பிரிஞ்சுக்குவாங்க, எங்களுக்கு நல்லா பண்ணியிருக்காரா உங்களுக்கு நல்லா பண்ணியிருக்காருன்ட்டு.
ஏன்னா அது கேட்கவும் நமக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுதுல்ல. இப்ப இங்கே அப்படின்ற போது ஒருவேளை இங்க இருக்கிற டைரக்டர்ஸ் ரெகுலர் சுச்சுவேஷன் வைக்கிறனால நமக்கு ஒரே மாதிரியான சாங்ஸ் மாதிரி ஃபீல் ஆகுது. இல்லை அங்க வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சாங்ஸ் வைக்கிறாங்க. இல்லை நிறையா அவங்க பாட்டுக்கு நிறைய பேர் பாலிவுட் நிறைய முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
இல்ல, இங்க அவர் ஒர்க் பண்றது என்ன வித்தியாசம்னா, தமிழ்ல வந்து அவர் நிறைய கமர்ஷியல் படங்கள்லாம் ஒர்க் பண்ணுவார்.
ம்.
பெரிய பெரிய ஹீரோஸ் இதெல்லாம் பண்ணி அந்த மாதிரி இருந்துச்சு. முன்னாடி தான் வந்து நிறைய காதல் படங்கள், வித்தியாசமான படங்கள்லாம் சூஸ் பண்றதுக்கான இது இருந்துச்சு. அவர் ஒரு பேங்கபிளான ஒரு இதானாரு, ஒரு பெரிய டாப் மியூசிக் டைரக்டர் ஆகும்போது அந்த அவரோட பொட்டன்ஷியலை வந்து இன்னும் பயங்கரமாக கொண்டு வரது மணிரத்னம், சங்கர் படங்கள் தான் பார்க்க முடியும்.
ம்.
இப்போ அங்கே எடுத்துக்கிட்டோம்னா அவர் வந்து இந்த பெரிய பெரிய படங்கள், லைக் எப்படி சொல்றேன்னா பெரிய கமர்ஷியல் படங்கள்லாம் பண்ண மாட்டாரு.
ஆமா, அங்க கண்டென்ட் ஓரியன்ட் படங்கள் வந்து அந்த டைம்ல தொடர்ச்சியா எடுத்துட்டு இருந்த படம்.
பாலிவுட் வந்து அப்போ ரொம்ப பீக்ல இருந்துச்சு.
ம்.
அப்படி இருக்கும்போது அந்த ரொம்ப அந்த பெரிய பெரிய ஆக்டர்ஸே வந்து ஷாருக்ல இருந்து அமீர் கான் எல்லாருமே வந்து பயங்கரமான ஸ்டோரி ஸ்கிரிப்ட் செலெக்ஷனாவே பயங்கரமா பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி படங்கள்லாம் வந்து சூஸ் பண்ணது ஏஆர்ஆர் தான் இருக்கும். குரு படம்லாம் வந்து நமக்கு எப்படி தெரியும் தமிழ்ல?
ஹிந்தி படம் தான் தெரியும் எனக்கு அதெல்லாம்.
அது ஹிந்தி படம், தமிழ்ல டப் பண்ணி மணிரத்னம்லாம் பண்ணாரு.
ம்.
ஆனா அதுக்கு பெரிய கான்ட்ரிபியூஷன் வந்து அந்த படம் வந்து நம்ம தமிழ் பாட்டு மாதிரியே இருக்கும். தமிழ் டப்பிங் அந்த வைரமுத்து எழுதியிருப்பாரு.
ஏன்னா லிரிக்ஸுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பார் ரகுமான் அப்படின்றது வந்து. ம்.
நீங்க உயிரே தில்சே படம் எடுத்துக்கிட்டாலும் வந்து அதெல்லாம் வந்து தமிழ்ல வந்து அப்படியே, நான்லாம் வந்து சின்ன வயசுல அது ஹிந்தி படம் அப்படிலாம் தெரியாது.
குருலாம் தமிழ் படம் தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், அப்புறம் தான் தெரியும் அது ஹிந்தி படம்னு.
அது அந்த ப்ரொஃபஷனலிசம் வந்து ஃபர்ஸ்ட் ஏஆர் ரஹ்மானோட இதுல தான் வந்தது. இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் பேன் இண்டியாவா பார்க்கும்போது ரொம்ப இஷ்டத்துக்கு லிரிக் எழுதுற மாதிரி தான் இருக்கு.
ஆமா, வந்த இடம் ஏங்காடுன்னா என்ன என்ன பாட்டுன்னு புரியல அது வந்தப்ப. அதுக்கப்புறம் அதுக்கு வைபானம் மியூசிக்கா வைபானம்ன்றது வேற.
ஆமா.
பட் லிரிக்கா ஒட்டல இல்ல.
இல்ல அந்த மாதிரி எல்லா பாட்டும் ஆல்பமா வந்து கிளிக் ஆகுறது இல்லைல்ல.
ம்.
இப்ப நீங்க தில்சே உயிரேன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மொத்த ஆல்பமே வந்து பயங்கரமா இருக்கும் தமிழ்ல கேட்கவே.
அது பிரிச்சு விட்டுருப்பாப்ல.
குருன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மொத்தமாவே இருக்கும்.
ம்.
இப்போ வந்து ஏதோ 1, 2 தான் இருக்கு. அந்த மாதிரி பத்த வைக்கும் பார்வைக்காரன்னு ஒண்ணு இருக்கு.
என்ன பார்த்து இந்த முழுமதி அவளது முகமாகும் பாடல் இருக்குல்ல, அது ஆல்பமாவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமா. ஜோதா அக்பர்.
அந்த ஆல்பம் எனக்கு செம்மையா பிடிக்கும்.
ம்.
நாமுத்துக்குமார் எழுதியிருப்பாருன்னு நினைக்கிறேன் அந்த இது.
இதயம் இடம் மாறியதேன்னு ஒரு பாட்டு இருக்கும் அதுல.
ம்.
அதுவும் சூப்பரா இருக்கும். அம்பிகாபதி அதெல்லாம் என்ன மாதிரி ஆல்பம் இப்போ வந்ததுல.
அதுக்கு பார்ட் 2க்கு நான் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் தேரேஷ்க்குமே.
அதுக்கப்புறம் அவங்க காம்போலே வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்களோட இது.
ம்.
ஆனந்த் எல்ராய் ப்ளஸ் வந்து ஏஆர் ரஹ்மானாலே எனக்கு அந்த கொலாப் வந்து ரொம்ப பிடிக்கும். படங்களா பார்த்தோம்னா வந்து ராஞ்சனா படமும் அப்புறம் வந்து இப்போ அத்ரங்கிரே படமும் வந்து எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஏன்னா அந்த படத்தை வந்து அவர் வந்து டைரக்டராக வந்து பெரிய அளவு எஃபர்ட் போட்டிருப்பாருலாம் வந்து ரொம்ப இதாக தான் இருக்கும். பரத்வாஜ் ரங்கன் கூட அழகாக சொல்லியிருப்பார், மேபி எல்லாருக்கும் இந்த படம் பிடிக்குமான்னு தெரியல, ஆனால் இந்த படத்தில் வந்து படமே வந்து கேஆட்டிக்காக இருக்கும், அதில் வந்து ரொம்ப ரியலிஸ்டிக்கான ஒரு ஆளாக இருக்கிறது தனுஷ் மட்டும் தான் அப்படிங்கிற மாதிரி தனுஷோட ஆக்டிங் ஏஆரோட மியூசிக் தான் வந்து அந்த ரெண்டு படங்களோட சோலாவே இருக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனாலே எனக்கு அடுத்த படத்துல ரொம்ப இது இருக்கு. அதே மாதிரி ஏஆர்ஆர் பொறுத்த வரைக்கும் இப்போ 1-2 பாடல்கள் வந்து அதிகமாக வெளில தெரியுது. ஸ்ட்ரீக் அப்படிங்கிறத பார்க்கும்போது அது அனிருத்துக்கு அதிகமாக இருக்குது.
ம்.
அதுக்கப்புறம் இப்போ கரண்ட் ஜென்ல யார் சந்தோஷ் நாராயண் அந்த மாதிரி ஆட்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. அது வந்து மறுப்பு கிடையாது.
ம்.
ஆனால் இப்போ கூட நீங்கள் வந்து அவர் போடுற படங்கள்லாம் வந்து எடுத்து நிறைய பாடல்கள் வந்து அண்டர் ரேட்டடாக போகுது. யாருமே இப்போ கேட்க மாட்டாங்க. மேபி 10 வருஷம் கழிச்சு ட்ரெண்ட் ஆகலாம். இப்போ சம்கீலா அப்படின்ற ஒரு படம் பண்ணாரு ஹிந்தியில. அதெல்லாம் வந்து ஒவ்வொரு பாட்டும் வந்து ரொம்ப பயங்கரமா இருக்கும். தமிழ்லேயே வந்து நிறைய கமர்ஷியல் படங்கள் வந்து படங்களோட தோல்வினால இது வந்து பெருசா எடுபடாம போயிருக்கு.
இல்ல ஈவன் டயர்ட் ஆயிட்டாரோ rahman அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
ம்.
ஏன்னா தமிழ்ல அவர் பண்ண கடைசி பண்ண படங்கள்லாம் வந்து 1, 2 பாட்டு ஹிட் ஆகுது. பட் படமா போய் பார்க்கும்போது அதோட பிளேஸ்மெண்ட் வேறையா இருக்கு.
ம்.
அந்த பாட்டோட பிளேஸ்மெண்ட் வேறையா இருக்கு. அதனாலேயே அந்த பாட்டு பிடிக்காம போகுது. இப்போ நம்ம காதலிக்க நேரமில்ல கூட அந்த இழு இழு அந்த பாட்டு கேட்டிருப்போம். பட் பிளேஸ்மெண்ட்டாக நமக்கு டக்குன்னு பிடிக்கல அப்படின்னா அந்த பாட்டு வெறுக்க ஆரம்பிக்குது.
அது பிக்சரைசேஷன்லேயே அந்த பங்கு இருக்கு, அது மறுப்பு கிடையாது.
ஆமா, ஏன்னா அப்ப பாரதி ராஜா மணிரத்னம் மாதிரியான படங்கள்ல வந்து பாட்டு ஹிட்டு, விஷுவலா இன்னும் சூப்பரா ஹிட்டு.
இன்னொன்று ம்.
நம்ம ரோஜால பார்த்துருப்போம். ஏன்னா புது வெள்ளை மலைன்னு அந்த பாட்டு இருக்கும்ல, நம்ம பாட்டா கேட்டிருப்போம்.
ம்.
ஆனா அந்த விஷுவல் பயங்கரமா இருக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் நம்ம பனியை பார்க்குறோம் அப்படின்ற அந்த வேர்ல்டுக்குள்ளேயே கொண்டு போயிருப்பாரு.
ம்.
அப்ப பார்க்கும்போது விஷுவலாவும் நல்லா இருக்கு, பாட்டாவும் கேட்கும்போது இருக்கு, ஒரு பீஸ்ஃபுல்ல வந்து அந்த தேட்டர்ல கொடுக்குறாங்கல்ல.
ம்.
அது இப்ப வரக்கூடிய rahman பாடல்ல வந்து செட்டை போட்டு எடுத்துறாங்க.
ம்.
செட்டை போட்டு கலர்ஃபுல்லா காட்டு அப்படின்னு சொல்லி பாட்டு ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு, செட்ல ஒண்ணு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால அது செட் ஆகாததுனால அந்த பாட்டே கெடுக்கிற மாதிரியான விஷயங்களா இருக்கு.
அது என்னன்னா இப்போ அந்த நிறைய படங்கள் வந்து படமாக ஒர்க் ஆகிறது இல்லைங்கிறனால அதையும் வந்து மியூசிக்கும் வந்து பெருசாக அது எடுபடாம போயிருது, கண்டுக்காம போயிடுறாங்க. அதனால வந்து அவரோட பீக் இல்லைன்னு அர்த்தம் ஆயிடாது. இன்னொன்னு
இல்ல இல்ல, அவரு சரியா போடல அப்படின்றதுக்கு வராது.
ம்.
பட் ஒரு டைம்ல எப்படி இருந்துச்சுன்னா, rahman ஒரு படத்துக்கு மியூசிக் பண்றாருன்னா அது கண்டென்ட் உள்ள படம், அவரு இன்னும் ஒரு முக்கியமான ஒரு படத்துக்கு தான் மியூசிக் போடுவாரு அப்படின்ற ஒரு இது.
ம். ம்.
இப்போ அது கொஞ்சமா போயிட்டே வருது. ரகுமானை யார் வேணா ஈஸியா புக் பண்ணிக்கலாம் அப்படின்ற இதுக்கு போதும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
ம். இல்ல, கண்டென்ட் இருக்கா இல்லையாங்கிறது வந்து ஒருத்தர் ஒரு டைரக்டர் வந்து நரேட் பண்ண போகும்போது அவரோட இதில் தான் பார்ப்பார். என்னோட டிஸ்கோகிராஃபியில் வந்து நான் என்ன மாதிரி படங்களுக்கு வந்து மியூசிக் பண்ணியிருக்கேன். இப்போ அனிருத் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாக மாஸ் படங்களாக இருக்குதுன்னா அவர் அந்த மாதிரி கதையாக வந்து இது எப்படி இருக்குது, ரூட்டடாக இருக்கா, அப்படி ஆராய் வரானுங்கிறது தெரியல. ஆனால் வந்து ஒன்லைன் கேட்டு நம்ம பண்ணுறதுல இது எவ்வளோ, நமக்கு இது எவ்வளோ சேலஞ்சிங்காக இருக்கும்னா எல்லா மியூசிக் டேரக்டரும் வந்து செலக்ட் பண்ணுவாங்க.
எனக்கு தெரிஞ்சு அயலானுக்கு அப்படிதான் யோசிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஒரு ஏலியன் படமா இருக்கு, நம்ம அதுக்கு குழந்தைங்களுக்கு பிடிக்கிற மாதிரி போட்டா எப்படி இருக்கும்னு நினைச்சு போட்டிருப்பாரு.
ஆமாம், இது வந்து அது வந்து அது பேக் ஃபயர் ஆகுறது அதெல்லாம் வந்து அவங்க கையிலே இருக்காது. டேரக்டரே வந்து அதை எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டார். இன்னொன்று வந்து அவரோட பீக் வந்து இல்லை, இப்போ முன்னாடி மாதிரி ஹிட்டு கொடுக்க மாட்டேங்கிறாருன்னா நம்ம வந்து மாறிட்டோம், ஓகேவா, டேஸ்ட் மாறிடுச்சு.
நம்மளோட மியூசிக் டேஸ்ட் மாறுது.
இல்லை வந்து நம்ம கன்சியூம் பண்ணுறது வந்து அவ்வளோ டைம் கொடுக்க ரெடியாகவே இல்லை. ஒரு பாட்டை ஒரு தடவை கேட்டாலே நமக்கு பிடிக்கணுங்கிற ஒரு ரொம்ப ஃப்ரெஷ்ஷான ஒரு இடத்துல தான் போயிட்டு இருக்கோம்.
இப்ப ரகுமானே ஒரு இதுக்கு தள்ளுறாங்க, சார் இது மாதிரி ரீல்ஸுக்கு ஏற்ற மாதிரி பாட்டு போடுங்க சார், டக்குன்னு வைரல் ஆகணும், அதுக்கேற்ற மாதிரி லிரிக்ஸ், அதுக்கேற்ற மாதிரி மியூசிக் கொஞ்சம் புஷ் பண்றாங்களோ அப்படின்ற மாதிரி இருக்கு.
ம். அவர் பண்ண மாட்டார். இல்லை, அவர் வந்து முன்னாடியே சொல்லிட்டாரு, எனக்கு வந்து ஒரு பாட்டு ஹிட் ஆகிறத தாண்டி நம்ம அதுக்கு ஜென்யூனாக வந்து ஒர்க் பண்ணியிருக்கோம், எனக்கு பிடிச்சதா நான் பண்ணுறேன், அது பிடிக்குது பிடிக்கலங்கிறத பற்றி நான் கவலைப்படல அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்லிட்டாரு. அவரோட பொண்ணும் வந்து கத்தீஜா ராமன்னு ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பாங்க.
ம் ம் ம்
ஸோ அவர் வந்து அதை கண்டிப்பாக இந்த இதை நோக்கிலாம் போக மாட்டார். நிறைய மியூசிக் டைரக்டர்ஸ் வந்து தெளிவாக இருக்காங்க. சந்தோஷ் நாராயணன் அதை சொல்லியிருக்காரு, எனக்கு வந்து இந்த இதெல்லாம் அது ஹிட் ஆகுதுன்னா சந்தோஷம் தான், பிரச்சனை இல்லை. ஆனால் அதுக்கான பிஆர் ஒர்க்லாம் பார்த்துட்டு அந்த இன்ஸ்டாகிராமுக்காகவே வந்து இதுக்காகவே போடுறது அப்படிலாம் கிடையாது. அப்படி பண்ணுறதுக்கும் ஆட்கள் இருக்குது, அதனால அவங்கள தேடி போயிடுவாங்க.
ஓகே. அப்புறம் அதுக்கப்புறம் 2000க்கு அப்புறம் ரகுமானோட சேர்ந்த டைரக்டர்ஸ் அவங்க திருப்பி ஒரு காம்போவா மாறினது அப்படின்றது வந்து நிறையாவே இருக்கு.
ம். ம்.
குறிப்பா சங்கர் சொல்லலாம். ஆனா அதுக்கப்புறம் இருந்த சங்கர் rahman இல்லாதது வந்து ஒரு டவுன்ஃபால் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாமோன்ற மாதிரி தான் எனக்கு இருக்கு.
ம்.
ஏன்னா நிறைய முக்கியமான படங்களுக்கு, கண்டென்ட் உள்ள படங்களுக்கு மியூசிக் போட்டது rahman. அதுக்கப்புறம் வர பார்ட் 2 லீக்ஸ், அதுக்கப்புறம் வர படங்களுக்கு வந்து rahman இல்லாததுனால சங்கரையே கொஞ்சம் குறைவா பாக்குறாங்களோ அப்படின்ற மாதிரிலாம் இருக்கு.
அப்படி சொல்லிட முடியாது. 2.0 படத்துக்கு rahman தான், ஐ படத்துக்கு rahman தான், பாடல்கள்லாம் எல்லாமே சூப்பராக இருக்கும், அவரோட ஒர்க்கு பயங்கரமாக பண்ணியிருப்பாரு.
ம் விஷுவலாகவும் சூப்பராக இருக்கும்.
ஆனால் இங்கே வந்து உடனே ரெண்டையும் தலையில் கட்டிடக்கூடாது. இப்போ இந்தியன் 2 ஃப்ளாப்புக்கு வந்து அனிருத் தான் காரணம்னா மொத்தமாக அனிருத் சைடு திரும்பினா எப்படி அது அபத்தமாக இருக்கும். படமா நல்லா இருந்துச்சு அது.
இல்லை, இன்னொரு சைடு குரூப் எப்படி கேட்டுட்டு இருக்காங்கன்னா, ஒருவேளை rahman போட்டிருந்தா படம் நல்லா இருந்திருக்கும், ரகுமானும் சங்கர் சேர்ந்தா மட்டும்தான் படம் நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு தாட்டில் பார்க்குற மக்களை நம்ம பார்க்க முடியுது.
ஆ. ம். ம். ஒன்றுமே இல்லாத படங்களை அனிருத் அவர் மியூசிக்கால ஒப்பேத்திருக்காரு.
ம்
அந்த அளவுக்கு கேப்பபிலிட்டி இருக்க ஒரு ஆள். தேவரா படம்லாம் வந்து இந்த இடத்துல ட்விஸ்ட் வரப்போது நீங்க ஈஸியா கணிச்சிடலாம். ஆனா வந்து அதை எலிவேட் பண்றதே அனிருத் தான்.
வெறும் மியூசிக்கை கொண்டாட மட்டும்தான் இவன்லாம் தேட்டருக்கு போனேன்.
ஆமா. அந்த மாதிரி இருக்கிற ஆளாலே ஒரு படத்தை காப்பாற்ற முடியலன்னா அந்த இடத்துல யாரால rahman வந்தாலும் ஒன்றும் பண்ணிருக்க முடியாது. அப்படின்னா அயலான்ங்கிற ஒரு படம் வந்து பெரிய இதா இருக்கணும்.
அப்போ ஒரு மியூசிக் டைரக்டர் எவால்வ்ல கண்டென்ட்டும் முக்கியம் இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ஆமா. இல்ல இப்போ வந்து இது பழைய படமா, பழைய படங்களை தப்பிக்கலாம். இந்த 3 படம், இந்த 3 படம்லாம் போய் கான்சர்ட் கொண்டாட்டு வந்தாங்கல்ல.
ஆமா, தேட்டர்ல அந்த மாதிரி வேணா இந்தியன் 2 கொண்டாடலாம், யாருக்கு தெரியும்.
ஆமா. ஆமா. இப்போ வர்ற படங்கள்ல சிச்சுவேஷன் அந்த மாதிரி பாட்டு ஹிட் பாட்டை வந்து தேடி போறது கிடையாது. 5 பாட்டும் எனக்கு ஹிட் ஆகணும், செலிப்ரேட் பண்ணணுங்கிறதெல்லாம் கிடையாது. அந்தந்த மொமெண்ட்ஸ் அந்தந்த படத்துல வந்து அந்தந்த இதுக்கு ஏற்ற மாதிரி போயிட்டு இருக்கு, அந்த சீன்ஸுக்கு ஏற்ற மாதிரி போயிட்டு இருக்கு.
ஓகே,
அப்படிங்கிறப்போ அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி போகும்போது எல்லா பாட்டையும் நம்ம ரசிக்கிற தன்மையிலே வந்து அணுக முடியாது.
அதான் இப்போ rahman எடுத்துக்கிட்டாலே ஆஸ்கரை தாண்டி வேற எதுவும் பேச மாட்டாங்க, அதை கடந்தும் போக முடியாது.
ம். ம்.
பட்டு அது ஒரு அச்சீவ்மெண்ட்டாக அவர் அடைஞ்சாலும் இப்போ இருக்கிற ரகுமானை தான் நம்ம நிறையா பேசணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.
ம்.
ஏன்னா நிறையா கான்ட்ரவர்சிஸில் உள்ள இழுத்து விட்றாங்க, நிறையா படங்களுக்கு வந்து இங்கே கிடைக்க மாட்டேங்குதுலாம் சொல்கிறாங்க. சின்ன சின்ன படங்களுக்கெல்லாம் போயிட்டாரு, பிக் பட்ஜெட் படங்கள் அவர் பண்ணுறதில்ல, அந்த மாதிரி விஷயங்கள் தான் நிறையா போயிட்டு இருக்கு.
ம். ம்.
அதுக்கு என்ன காரணம் அப்படின்ற பார்க்கும்போது அனிருத்தோட எரா வந்துருச்சு, அதனால rahman கிட்ட யாரும் போறதில்ல,
இதை வந்து நீங்க தவிர்க்கவே முடியாது. நீங்க ஜஸ்ட் because வந்து பிக் பட்ஜெட் படம் வந்து சேலபிளான ஒரு இது பண்ணியிருக்காருங்கிறக்காக இவர் வந்து இவரோட மேல அப்படிலாம் சொல்லிட முடியாது. இப்ப இவர் மாதிரி இன்னொருத்தர் நாளைக்கு வருவார். இதே மாதிரி பெரிய ஹீரோ சப்பையார், இப்ப சிவகார்த்திகேயன் பெரிய சூப்பர் ஸ்டார் ஆயிட்டாரு, அடுத்த தளபதி ஆயிட்டாரு அப்படின்னா அனிருத் அன்னைக்கு வந்து கொஞ்சம் ஃபேட் அவுட் ஆகுவாரு. அன்னைக்கு வந்து புதுசா யாருக்காரு, இப்ப சாய் அபயங்கர் வந்து பெரிய மியூசிக் டைரக்டர் ஆகிட்டாரு, அவர் சுத்தி வந்து ஒரு பெரிய பிசினஸ் இருக்கு அப்படின்னா அவர் தான் பண்ணுவார். இந்த மாதிரி மாறிக்கிட்டே தான் இருக்கும். இதை வந்து நீங்க வந்து இதோட ஒப்பிட முடியாது. இங்க சின்ன படங்கள் பண்ணாரு, இவர் சூஸ் பண்ணி கோட் லைஃப்லாம் வந்து a. r. rahman தவிர வேற ஏதாவது பண்ணிருக்க முடியுமா?
வாய்ப்பே இல்லை.
அந்த மாதிரி இந்த மாதிரி சூஸ் பண்ணி பண்றாரு. சம்கிலான்னு ஒரு படம் பயோபிக் சூப்பரா பண்ணியிருக்காரு, மைதான்னு ஒரு படம் ஹிந்தியில சூப்பரா பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி லிஸ்ட் அவுட் பண்ணீங்கன்னா உங்க கண்களுக்கு வந்து அயலானும் ஒரு ராயன் மட்டும் தான் தெரியும். இந்த மாதிரி அவரு வருஷம் வருஷம் அந்த மாதிரி படம்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. இன்னொன்னு இவங்களுக்கு வந்து திரும்ப திரும்ப நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு இப்போ மக்கள்கிட்ட. பொன்னியின் செல்வன் ரெண்டு பாட்டுலையும் பேங்கரான ஆல்பம் கொடுத்துட்டு அவர் வந்து அயலான் போடும்போது கலாய்க்கிறாங்க, இவர் திரும்ப கம்பேக் கொடுக்கணும் இவரு அப்படின்ட்டு.
ராயன் போடும்போது கலாய்க்கிறாங்க.
ஏன்னா ஒரு வருஷம் தானே கேப், ஒரு ஆல்பம் மிஸ் ஆச்சுன்னா எப்படி?
இல்லை, இண்டஸ்ட்ரியிலே காணா போயிட்டார் rahman அப்படின்றது.
ஆமா. ஸோ அவங்கள திரும்ப திரும்ப நிரூபிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதா இருக்கு. நம்ம வந்து நம்மளோட பாடல்கள் வந்து ரீல்ஸ் மூலமாவோ இல்லை யூடியூப் ஷார்ட்ஸ் மூலமாவோ ஏதோ மூலம் இப்போ சோஷியல் மீடியா மூலமாக கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. அப்படிங்கிறப்போ இதை வச்சு நம்ம ஜட்ஜ் பண்ணிட முடியாது. ஒருத்தர் இருக்காரா, இண்டஸ்ட்ரியில இருக்காரா, அவரோட பீக் இதுதானா அப்படிங்கிறது இது கிடையாது. நான் சொல்ற மாதிரி இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸை தேடி போறது வந்து சீக்கிரம் ஃபேட் அவுட் ஆயிரும். காலம் கடந்து நிற்கிறதுக்கு தான் வந்து ஏஆர் வந்து இன்னுமே மியூசிக் போட்டுட்டு இருக்காரு நான் நம்புறேன்.
ஓகே, அப்புறம் ஓஎஸ்டி தவிர்த்தும் பேச முடியாது. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஓஎஸ்டி அப்படின்றது வந்து எந்திரன் ஓஎஸ்டி தான். ஏன்னா வந்து அதை மார்வலுக்கே யூஸ் பண்ணலாம் அப்படின்ற அளவுக்கு
ம்.
ம்.
அதோட இன்ட்ரோ ஒரு ஒரு பிஜிஎம் அப்படின்றது வந்து தரமா போட்டிருப்பாரு.
ம்.
2.0ல அவ்வளோ இல்லை அப்படின்னு சொன்னாலுமே எந்திரனோட அதை அப்படியே 2.0க்கு போடலாம். அந்த அளவுக்கு அதுல 20 25 ஓஎஸ்டி அப்படியே தனித்தனியா கொடுத்துருப்பாப்ல.
இந்த 2.0ல நான் அதை ஏத்துக்கவே மாட்டேன். அந்த அளவுக்கு இல்லை அப்படிங்கிறத. ஏன்னா 50 நிமிஷமா 1.5 மணி நேரத்துக்கு போட்டு வச்சிருப்பாரு. டிஃப்ரெண்டான சவுண்டிங்ஸ் யூஸ் பண்ணியிருப்பாரு. அதுலேயே அந்த 50 நிமிஷம் 1.5 மணி நேரத்துக்கு எவ்வளோ தெரியல டியூரேஷன். படத்துல மட்டும் இருந்து ட்ரெய்லர்ல வந்த ரேப் சாங் அது இதுன்னு வந்து இந்த அஃபிஷியலாக அவங்க ரிலீஸ் பண்ண ஓஎஸ்டிலே இல்லை. அவ்வளோ போட்டிருக்காரு.
அது நிறைய இதுல அப்படிதான் பண்றாங்க.
அந்த படத்துக்கு வந்து அவரோட உழைப்பு வந்து பயங்கரமா இருந்திருக்கு. அதை அவரே சொல்லியிருப்பாரு. சங்கரே வந்து இந்தியன் 2ல அனிருத் போறதுக்கான ரீசனே வந்து அதுதான் அப்படி மாதிரிலாம் சொல்லியிருப்பாரு.
ஏன்னா நம்ம கோட்லேயே கதறி இருப்போம்ல, படத்துல உள்ள பாதி ஓஎஸ்டி அந்த சவுண்டிங் வந்து ரிலீஸ் பண்ணவே இல்லை.
ஓஎஸ்டினா அவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, அப்படியே அப்படியே ஃபயர் விடுற மாதிரி இருக்கணும், மாசா இருக்கணும், தீயா இருக்கணும், இது மட்டும் நினச்சிக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது.
சின்ன சின்ன மைன்யூட் சவுண்டெல்லாம் கலெக்ட் பண்ணி கொடுக்கறது தான் ஓஎஸ்டி.
ஆமா, அந்த ஒர்க் பார்த்தோம்னா நீங்க எந்த ப்ரீவியஸ் பார்ட்டோட 2.0 தான் அதிக எஃபர்ட் போட்டு பண்ணியிருப்பாரு.
ஏன்னா ஒரு ஃபைட் சீக்வன்ஸோ இல்லை ஒரு ரொமான்ஸோ போயிட்டு இருக்கும்போது பின்னாடி நம்ம தேட்டரில் கூட அந்த சவுண்டிங் நோட் பண்ண முடியாது.
ம்.
ஹெட்செட் போட்டோம்னா பின்னாடி ஒரு ஹம்மிங் போயிட்டு இருக்கும், இல்லை பின்னாடி ஒரு ட்ராக் போகும்.
ம்.
அதுதான் ஓஎஸ்டியில் ரிலீஸ் பண்றது அப்படின்றது.
ம்.
இதுங்க என்னன்னா நம்ம கேட்ட மாஸ்தியம்லாம் திருப்பி விடுங்க, அது நீ படத்தையே பார்த்துட்டு போயிடலாம். ஓஎஸ்டி கேட்கறது வந்து எங்களுக்கு அந்த புது சவுண்டிங் கேட்கணும். பொன்னியின் செல்வனோட ஓஎஸ்டி கேட்டோம்னா அப்படி இருக்கும். அதெல்லாம் வந்து கேட்கும்போது அப்படி தாறுமாறா இருக்கும். இன்னொன்று வந்து
ட்ரெய்லர்ல ஒரு ட்ராக் வரும்ல, இந்த கத்தம் பரிசுன்றது வருமே, அதை வந்து கார்த்திக் வந்து த்ரிஷாவை பார்க்கும்போது அப்படியே ஸ்லோவா போட்டு விட்டுருப்பாரு.
ஆமா,
அதுல வந்து ஆக்ரோஷமா வரும். அதான் அந்த இதுல வந்து அன்எக்ஸ்பெக்டடா இருந்துச்சு. இதெல்லாம் வந்து இந்த மாதிரி நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் வந்து அவர் பண்ணியிருக்காரு.
சாய சஞ்சரின்னு சொல்லி ஒரு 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 30 செகண்ட் தான் வரும்.
ம். ஆமா ஆமா.
சாய சஞ்சரி
செகண்ட் பார்ட்ல சூடான ரத்தமா அந்த மாதிரி ஒண்ணு போட்டுருப்பாரு.
ரெட்டாடு ரெட்டாடு ரெட்டு மரணமா அடிச்சிருப்பாப்புல.
ஆமா.
எடுத்து நம்ம காலங்காலமா யூஸ் பண்ண இசைக்கருவிகள்ல இருந்து அடிச்சிருப்பாப்புல.
ம்.
அதெல்லாம் என்ன மாதிரியான ஓஎஸ்டி? நம்ம ஒரு மியூசிக் டைரக்டரை ஓஎஸ்டி வச்சு தான் அதிகமாக ஜட்ஜ் பண்ணுமே, அவர் எப்படி போட்டிருக்காரு அப்படின்றது.
இந்த மாதிரி. ம்.
சும்மா படத்துல வர பாட்டை வச்சுட்டு கூட நம்ம ஜட்ஜ் பண்ணாம ஓஎஸ்டில தான் ஜட்ஜ் பண்ணணும்.
இன்னொன்று இந்தியன் மியூசிக் டேரக்டர்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து வேலைகள் வந்து அதிகமாக நிறைய இப்போ தமிழ் கூட சொல்லியிருப்பாரு.
ம்
நீங்கள் வெளிநாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கம்போசர்ஸ் வந்து அவங்க வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர் மட்டும் தான் பண்ணுவாங்க. படத்தில் ஏதாவது சாங்ஸ் வந்துச்சுன்னா அது ஏதோ பாப் ஆர்டிஸ்ட் பண்ணியிருப்பாங்க, அவங்க வந்து லைசன்ஸ் வாங்கியோ ரைட்ஸ் வாங்கியோ போட்டுருவாங்க.
ம்
ஆனால் இங்கே வந்து எல்லா வேலையும் இவங்களே பண்ணுறாங்க. அந்த படத்துக்குன்னு அந்த மியூசிக் வந்து எக்ஸ்க்ளூசிவாக இருக்கணும்.
ம்
இப்போ என்ன சொல்கிறது, இப்போ இந்த பாட்டு வருதுன்னா அனிருத் வந்து தேவராவுக்கு பண்ணுறாருன்னா அது தேவரால மட்டும்தான் இருக்கணும். புரியுதா உங்களுக்கு? அதுக்குன்னு அவர் ஸ்பெஷலாக கம்போஸ் பண்ணதா இருக்கணும். ஆல்ரெடி ஹிட்டான சாங் வந்து இன்கார்பரேட் பண்ணி இதெல்லாம் அந்த மாதிரி இதுதான் நம்ம ரொம்ப ரொம்ப குறைவான ஒரு எண்ணிக்கையில் தான் ரீமிக்ஸோ அதெல்லாம்.
ஆமா,
இப்படிப்பட்ட வேலைகள் தான் வந்து எல்லா மியூசிக் டேரக்டர்ஸும் வந்து இந்தியாவில் பார்க்குறாங்க.
அவர் வந்து மியூசிக் டேரக்டரையும் தாண்டி பெஸ்ட் சவுண்ட் இன்ஜினியரும் கூட rahman.
ஆமாம்.
சவுண்ட் மிக்சிங்க்குன்னே அவர் தனியான ஒரு டீமோ இல்லை அவரோ வந்து உட்காந்து ஒர்க் பண்ணுவார். ஒரு டியூனை போட்டார் அப்படின்னா அதில் சின்ன சின்ன சேஞ்சஸ் என்ன பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் நம்ம நிறையா பாட்டிலே கேட்டிருப்போம்.
ம். ம்.
ஒரு டியூன் மாதிரி போயிட்டு இருக்கும், டக்குன்னு ஒரு வேற இதுக்கெல்லாம் மாறிட்டு வருவார்.
ம்.
அச்சம் என்பது மடமையோட ஓஎஸ்டி அதெல்லாம் ரிலீஸ் பண்ணாரான்றதே தெரில.
பண்ணல.
அதான் பண்ண மாட்டாரு, நல்ல மியூசிக் கொடுத்தா ஓஎஸ்டியே வராதுடா.
அதோட சவுண்டிங் வந்து நார்மலா ஒரு பாட்டுல கேட்டாலே ஒரு மெலடி போயிட்டு இருக்கும், டக்குன்னு ஒரு வயலின் ட்ராக் வரும்.
ம்.
இவ்வளோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான விஷயங்கள் வந்து நம்ம கொடுப்பாரு. ஐஎம் யூஸ் பண்றதே ரஹ்மானுக்கு மட்டும்தான்.
ம்.
ஏன்னா அதுல மட்டும்தான் நிறைய டிஃப்ரெண்ட் சவுண்டிங்ஸ் வந்து எனக்கு கேட்கும்.
சரி, இப்ப ஏஆர்ஆர் பத்தி பேசுறோங்கிறப்போ நிறைய அவரோட முக்கியமான ஆல்பம்ஸ், ஃபேவரட்டான இதெல்லாம் வந்து தவிர்க்கவே முடியாது. ஆனா <laughs>
24 நிமிஷம் பேசியிருக்கோம். அது கண்டிப்பா நீங்க 10 நிமிஷம் போட்டாலே பார்க்க மாட்டீங்க. ஆனா 24 நிமிஷம் போட சுத்தமா போட. பட் ரஹ்மானை பத்தி பேசுறதுக்கான டைம் அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட அது பாட்காஸ்டா தான் பண்ணணும்.
அதை பேசணும்னா பேசிட்டே ஒவ்வொரு எபிசோடா பண்ணணும்.
ஆமா
ஃபேவரட் சாங் இது, அண்டர் ரேட்டட் சாங் இது. அவர் ஆடுக்குனே பயங்கரமான மியூசிக் போட்டு வச்சிருப்பாரு.
ஆமா, ஏர்டெல்ல இருந்து தொடங்குனா அப்படியே போய்கிட்டே இருக்கும்.
ஆமா,
கிட்டத்தட்ட இதுக்குன்னே ஒரு பாட்காஸ்ட் தான் பண்ணணும். 1.5 மணி நேரம், 2 மணி நேரம்.
இதை வந்து ஒரு 20 நிமிஷம் வீடியோல அடைக்கிற முடியாது.
24 எனக்கு பக்குன்னு இருக்கு, ஐயா 24 போயிருச்சே அப்படின்ட்டு.
<laughs>
பட் டியூரேஷன் பிரச்சனைனால நாங்க இதோட கட் பண்ணிக்கிறோம்.
மோர் ஓவர் இது வந்து அவரோட கான்ட்ரிபியூஷன் என்ன நம்ம சினிமாவுக்கு அப்படிங்கிறது தான். என்னென்ன படம் வந்து சூப்பராக பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது கிடையாது. அதனால நாங்கள் ஏதாவது தவிர்த்திருந்தோம், மிஸ் பண்ணியிருந்தோம்னா கண்டிப்பாக மேஜரான படம்.
கண்டிப்பா மிஸ் பண்ணியிருக்கோம், நிறைய விஷயங்கள் பேசவே இல்லை. ஆனா முக்கியமான விஷயம் பேசியிருக்கோம்னு நினைக்கிறோம். ஏன் அப்படின்னா ரஹ்மானோட தேவை இப்ப என்ன இருக்கு, அவரை ஏன் இப்ப கிரிட்டிசைஸ்க்குள்ள உள்ளாகிறாரு, மக்களோட மனநிலை ரஹ்மானை பத்தி எப்படி இருக்குன்றதை வந்து நாங்க பார்த்ததை வச்சு சில விஷயங்கள் பேசியிருக்கோம்.
ம்.
அது நீங்க நிறைய ட்விட்டர் சண்டையில பார்த்திருப்பீங்க, நாங்க பேசினதான் அங்க சண்டை போட்டுட்டு இருப்பாங்க.
ம்.
இதுல உள்ள டீடைல்ஸ் தான் பேசியிருக்கோம். இதுல உங்களுக்கு ஏதாவது கருத்து இருக்கு, மாற்று கருத்து இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸை சொல்லுங்க. இல்ல இதுல முக்கியமான விஷயமும் பேசியிருக்கோம் அப்படின்னாலுமே நோட் பண்ணி சொல்லுங்க, என்னன்றதை தெரிஞ்சுக்கிறோம்.
ரீசெண்டாக rahman கம்போஸ் பண்ணதில் உங்களுக்கு ஃபேவரட் சாங்கு, ஆல்பமு அதெல்லாம் என்னங்கிறத சொல்லிருங்க.
கண்டிப்பா தமிழ்ல இருக்கிறத விட ஹிந்தியில நிறைய இருக்கும்னு நினைக்கிறேன்.
எந்த லாங்குவேஜ் இருந்தாலும் சொல்லிருங்க. அவர் சைனீஸ்ல கூட போட்டு வச்சிருக்கலாம், அது சொல்லுங்க.
ஆமா தெரியாது, ஏன்னா நான் ஹிந்திக்கே நம்ம கண்டுபிடிக்க முடியல, சைனால பண்ணிருக்கலாம்.
ம்.
உங்களுக்கு ஏதாவது இருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ பிடிச்சி சந்திக்கிறோம். அண்டில் நம்மளோட இருக்கிறோம். Bye bye.
Bye bye.